ஹலோ கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சரி, இன்னைக்கு நம்ம என்ன படம் பார்க்க போறோம்னா புஷ் இன் பூட்ஸ் அப்படின்ற ஒரு அனிமேஷன் movie யை தான் பார்க்க போறோம். படம் முழுக்க முழுக்க செம ஃபன்னா ஜாலியா போகும். அதனால மிஸ் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. படத்துக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போயிடுங்க கைஸ். movie யோட ஆரம்ப சீன்லயே ஒரு பிளே பாய் பூனையை தான் காமிக்கிறாங்க. இது ஊர்ல இருக்க எல்லா பூனையும் லவ் பண்றேன்னு சொல்லி ஏமாத்திட்டு எஸ்கேப் ஆயிடும். அதே மாதிரி இந்த தடவை ஒரு ரவுடியோட பூனையை லவ் பண்ணும்போது அந்த ரவுடி கிட்ட பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்படுவான் அப்படின்ற பழமொழிக்கு ஏத்த மாதிரி கையும் களவுமா மாட்டிக்குது. ஆனா சிறுத்தை சிக்கும் சில்வண்டு சிக்காதிலே அப்படின்ற பழமொழிக்கு ஏத்த மாதிரி இது அங்கிருந்து எஸ்கேப் ஆயிடுது. அங்கிருந்து தப்பிச்சு போன பூனை ஒரு பாருக்குள்ள போகுது. அங்க இதை பார்த்த எல்லாரும் இது ரவுடி பூனைன்னு தெரியாம செம்மையா கலாய்ச்சி சிரிக்கிறாங்க. ஆனா நம்ம முரட்டு சிங்கம் கோவப்படாம அந்த சேர்ல போய் உட்காந்து குடிக்கிறதுக்கு பால் கேக்குது. இங்க பாருடா குழந்தை பால் கேக்குது அப்படின்னு சொல்லி அங்க இருக்க எல்லாரும் மறுபடியும் கலாய்க்க அப்போ கூட கோவம் கொள்ளாத நம்ம டான் பூனையை இன்னும் வெறுப்பு ஏத்துற மாதிரி அது உட்காந்துக்கிட்டு இருக்க அந்த சேரை நகர்த்தி விட அந்த சம்பவத்தால அதோட டவுசர் கழட்டிக்கிட்டு விட இதனால செம்ம கோவம் அடைஞ்ச பூனை இதுக்கு மேல பொறுக்க முடியாது குருநாதா அப்படின்னு அங்க இருக்க ஆளுங்களோட ஃபேண்டை கிழிச்சு தொங்க விட்டுடுது. அப்பதான் அது அதோட பேரை சொல்லுது. நான் யார் தெரியுமா? நான் தான் புஷ், என்கிட்டயே நீங்க விளையாடுறீங்களான்னு கேட்க இது கேட்ட எல்லாரும் ஒரு நிமிஷம் ஆடி போயிடுறாங்க. அப்போ அங்க பார்ல வேலை செய்யற ஒரு ஆளு, நீ சர்ச்சில் இருந்து திருடின ஒரு மோசமான ஆளு அப்படின்னு சொல்ல இதை கேட்ட புஷ் நான் சர்ச்சில் இருந்து திருட மாட்டேன் அப்படின்னு சொல்லுது. அப்போ அந்த அனாதாசிரமத்திலிருந்து திருடினியே அது நான் அங்க இருந்து திருட மாட்டேன், நான் நல்லதுக்காக தான் திருடுவேன், நான் ஒன்னும் மோசமான பூனை கிடையாது அப்படின்னு சொல்லுது. உடனே அங்க இருந்த ஒரு ஆளு அப்போ ஜாக் அண்ட் ஜில் அவங்களோட வேலையா இருக்குமோ அப்படின்னு சொல்ல இதை கேட்ட எல்லாரும் டே டே அந்த பேரை மட்டும் சொல்லாத, அவங்க ஒரு கொடூரமான கொள்ளைக்கார ஜோடி, அவங்க பேரை நம்ம சொல்றோம்னு சொன்னாலே அவங்க நம்மளை கொன்னுடுவாங்க அப்படின்னு சொல்லி பயப்படுறாங்க. இதை கேட்ட பூனை ஹீரோ, என்னது ஜாக் அண்ட் ஜில் உயிரோடு இருக்காங்களா? இது எல்லாம் கட்டுக்கதைன்னு தான் நினைச்சேன். என்னது கட்டுக்கதையா? அவங்க இன்னும் உயிரோடு தான் இருக்காங்க, அவங்க கிட்ட மந்திர பீன்ஸும் இருக்கு, அது தெரியுமா அப்படின்னு அங்க இருக்க ஒரு ஆள் சொல்ல, என்னது மந்திர பீன்ஸா? அதுக்கு வாய்ப்பே கிடையாது, ஏன்னா அதை நான் என் வாழ்நாள் முழுக்க தேடிட்டேன், அந்த மாதிரி ஒண்ணு இல்லவே இல்லை அப்படின்னு நம்ம ஹீரோ பொண்ணு சொல்லுது. நீ சரியா அதை தேடி இருக்க மாட்டேன், ஏன்னா அந்த மந்திர பீன்ஸை எங்க ரெண்டு கண்ணால நாங்க பார்த்தோம் அப்படின்னு சொல்ல இதை கேட்ட ஹீரோ பொண்ணு அன்னைக்கு நைட்டே அந்த பீன்ஸை திருட முடிவு பண்ணி ஜில்லன் ஜாக்கை தேடி போகுது. அப்படியே அந்த சீனை கட் பண்ணி ஜில்லன் ஜாக்கை காமிக்கிறாங்க. ஒரு வண்டியை குதிரை இழுத்து பார்த்திருப்போம், மாடு இழுத்து பார்த்திருப்போம், ஆனா பன்றிகள் இழுத்து பார்த்திருப்போமா? அப்படி அந்த பன்றிகள் இழுத்துக்கிட்டு வர அந்த வண்டி தான் ஜில்லன் ஜாக்கோட வண்டி. சொன்ன மாதிரி அந்த மந்திர பீன் ஜில்லன் ஜாக் கிட்ட தான் இருக்கு. அதை ஜாக் கையில மறைச்சு வச்சு கைக்கு மேல ஒரு பாக்ஸை வச்சு பூட்டு போட்டு அந்த சாவியை வாய்க்குள்ள போட்டு முழுகி பத்திரமா வச்சுக்கிறாரு. அவங்க அன்னைக்கு நைட்டு தங்கறதுக்காக ஒரு ஹோட்டல் ரூமுக்கு போறாங்க. இவங்க வர்றது கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத அந்த ஹோட்டல்ல வேலை பார்க்கறவங்க இவங்க வந்ததும் பயத்துல அலறி அடிச்சுட்டு ஓடுறாங்க. அப்போ அவங்க ரிசப்ஷன்ல இருந்த ஆள் கிட்ட ரூம் எதனா இருக்கான்னு கேட்க அதுக்கு அவரு இங்க எந்த ரூமும் இல்ல, எல்லா ரூமும் ஃபுல்லா இருக்கு அப்படின்னு பயத்தோட சொல்ல உடனே இவங்க என்ன பண்றாங்கன்னா அவங்க கிட்ட இருக்கிற கன்னை எடுத்து அந்த ரூம்ல இருக்கிற ஒரு ஆளை சுட்டு சாகடிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் இப்போ ரூம் ஃப்ரீயா இருக்குல்ல, அதுல நாங்க தங்கிக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. நாமெல்லாம் என்ன பண்ணுவோம், ஒரு ஹோட்டல்ல ரூம் இல்லைன்னா வேற ஒரு ஹோட்டலுக்கு போயிடுவோம். ஆனா இவங்க ஒருத்தனை காலி பண்ணி அந்த ரூமே காலி பண்ணிடுறாங்க. இதனாலதான் இவங்களை பார்த்தா எல்லாரும் செமையா பயப்படுறாங்க போல. ஒரு மோசமான ஃபேமிலி கேங்ஸ்டர்ஸ். அப்போ ஜாக் ஜில்ல பார்த்து ஒரு விஷயம் கேட்கிறாரு. நம்மளுக்கு இந்த மந்திர பீன்ஸ் மூலமா தங்கம் நிறைய கிடைச்ச பிறகு ஒரு குழந்தை பெத்துக்கலாம், அதை திருடனா வளர்க்காம நல்ல ஒரு வீரனா நாம வளர்க்கலாம், ஏன்னா எனக்கு குழந்தை வளர்க்கணும் போல ஆசையா இருக்கு அப்படின்னு சொல்ல இதை கேட்ட ஜில்லு, என்னது குழந்தை வேணுமா? நீங்க என்னைக்கு மலையில இருந்து கீழே விழுந்து உங்க தள்ள அடிபட்டுச்சோ அன்னையில இருந்து நீங்க சரியாவே பேச மாட்டீங்க, இந்த மாதிரி தான் பைத்தியம் பிடிச்ச மாதிரி பேசுறீங்க அப்படின்னு சொல்லி திட்ட இப்படியே இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே இருக்காங்க. அப்ப எப்படியோ இவங்களை கண்டுபிடிச்சு நம்ம ஹீரோ அவங்க ரூமுக்கு வந்துடுது. அவங்க கையில மந்திர பீன்ஸ் இருக்கிறத பார்த்து செம ஷாக் ஆயிடுது. ஆஹா, உண்மையிலேயே மந்திர பீன்ஸ் இருக்கு போல, சரி இன்னைக்கு அதை எப்படியாச்சும் ஆட்டிய போட்டுட வேண்டும் அப்படின்னு முடிவு பண்ணுது. அதே நேரம் அது மட்டும் தான் அங்க வந்திருக்குன்னு பார்த்தா அந்த மந்திர பீன்ஸை தேடி இன்னொரு பூனையும் வந்திருக்கு. அந்த பூனையை பார்த்த ஹீரோ, டேய் நீ யாருடா இங்க வந்திருக்க? அந்த மந்திர பீன்ஸ் என்னோடது, அது மேல நீ எதனா கைய வச்சா உன்னை அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லி மிரட்ட, அதுக்கு கொஞ்சம் கூட பயப்படாத அந்த பூனை, நீ காலி பண்ணிடுவியா, நான் உன்னை உடைச்சு போட்டுருவேன் அப்படின்னு சொல்லி திரும்ப மிரட்டுது. இதை கேட்ட உடனே நம்ம ஹீரோ செம்ம கடுப்பாகுது. இப்படி இவங்க சண்டை பெருசாகுது. அப்ப திடீர்னு யாரோ கன் எடுத்து சுடுறாங்க. யாருன்னு பார்த்தா அது நம்ம ஜாக்கு. இவங்க இப்படி சத்தம் போட்டு சண்டை போட்டதுல அவங்க இவங்களை கண்டுபிடிச்சிட்டாங்க. என்னப்பா இங்க சத்தம், எதை தேடி நீங்க ரெண்டு பேரும் இங்க வந்திருக்கீங்க அப்படின்னு கேக்குறாங்க. அவ்வளவுதான், இவங்களை பார்த்த உடனே அந்த ரெண்டாவது பூனை எஸ்கேப் ஆயிடுது. நம்ம ஹீரோ பேக்க மாதிரி மாட்டிக்கிறாரு. எப்படி அவங்க கிட்ட பேசி சமாளிச்சு அங்க இருந்து எஸ்கேப் ஆயிடுது. தப்பிச்ச உடனே அந்த இன்னொரு பூனையை துரத்திக்கிட்டு அது பின்னாடி போகுது. ஆனா அது பயங்கரமான பூனையா இருக்கும் போல. ஹீரோ என்ன பண்ணாலும் அதுல இருந்து ஈஸியா எஸ்கேப் ஆகி தப்பிச்சிடுது. கடைசியா இவங்க ரெண்டு பேரும் பூனைங்க பால் குடிக்கிற பாருக்கு உள்ள போறாங்க. ஆனா அங்க போனா இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை அப்படின்றதால டான்ஸ் ஆடுற சண்டை தான் ஃபர்ஸ்ட் பண்ணணுமா. உடனே டான்ஸ் ஃபைட் எல்லாம் பண்றாங்க. டான்ஸ் சண்டை முடிஞ்சு கத்தி சண்டையும் வருது. இந்த வாட்டி ஹீரோ பூனையோட கத்தியை அந்த பூனை அடிக்க அது மேல இருக்க கட்டையில போய் சொருவிடுது. உடனே கொஞ்ச நேரம் கூட டைம் வேஸ்ட் பண்ணாத நம்ம ஹீரோ பூனை அங்க இருக்க கிட்டாரை எடுத்து அந்த பூனை மண்டியில ஒரே அடி. அவ்வளவுதான். அந்த பூனை செம்ம டென்ஷன் ஆகி கத்துது. கடைசியில பார்த்தா அது ஒரு பொம்பளை பூனை. இந்த பூனை தான் இந்த படத்தோட ஹீரோயினும் கூட. அது ஒரு பொம்பளை பூனை தெரிஞ்ச உடனே நம்ம ஹீரோ ஜொல்லு விட ஆரம்பிக்கிறாரு. ஏன்னா நம்ம ஹீரோ பூனை தான் ஒரு பிளே பாய் பூனையாச்சே. ஹீரோ கிட்டாரால அடிச்சதால கோச்சுக்கிட்டு அங்க இருந்து போயிடுது ஹீரோயினி. உடனே நம்ம ஹீரோ அதுகிட்ட சாரி கேட்டுக்கிட்டு பின்னாடியே ஓடுறாரு. அப்போ வேற யாருடைய குரலோ அவர் பின்னாடி கேட்க யாருன்னு திரும்பி பார்த்தா அங்க ஒரு முட்டை மனிதன் நிக்கிறான். இவரோட பேரு ஹம்டி டம்டி. ஹம்டி பார்த்த உடனே ஹீரோ பூனை செம்ம டென்ஷன் ஆகுது. டேய் எதுக்குடா இங்க வந்த, எனக்கு துரோகம் பண்ணிட்டு பயமே இல்லாம என்கிட்டயே பேச வந்திருக்கியா அப்படின்னு சொல்லி மிரட்டுது. இதை கேட்ட ஹம்டி, என்னது நான் உனக்கு துரோகம் பண்ணானா, நீ தான் என்ன அந்த சோர் மேல உட்கார வச்சுட்டு காவலர்கிட்ட மாட்டி விட்டுட்டு எங்கேயோ தப்பிச்சு போயிட்ட, அவங்க கிட்ட மாட்டிக்கிட்டு எவ்வளவு கஷ்டப்பட்டேன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும்னு சொல்லுது. அந்த பாலத்துக்கு மேல போறதுக்கு யார் காரணம், நீதானே, அப்புறம் என்ன சொல்ற அப்படின்னு ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி சண்டை போட உடனே அங்க வந்த ஹீரோயின் அவங்கள சமாதானப்படுத்துது. நாம எதுக்கு இங்க வந்தோம், அதை மறந்துட்டு இப்படி சண்டை போட்டுட்டு இருக்கீங்களேன்னு சொல்ல கொஞ்ச நேரம் யோசிச்ச ஹீரோ பேச ஆரம்பிக்கிறாரு. எதுக்கு நான் மந்திர பீன்ஸை திருட முயற்சிக்கும் போது இந்த அழகான பூனையை வச்சு திருட விடாம தடுத்தேன்னு கேட்க, நான் ஒன்னும் அதுக்கு அனுப்பல, அந்த பீன்ஸை திருடிட்டு வரதான் அவளை அனுப்பினேன், நீ வந்து கெடுத்துட்ட. அப்படியே அந்த பீன்ஸை நீ திருடி இருந்தாலும் அந்த பீன்ஸால உனக்கு எந்த பிரயோஜனமும் இருந்திருக்காது, ஏன்னா அதை எங்க விதைக்கணும் அப்படின்றது எனக்கு மட்டும்தான் தெரியும் அப்படின்னு ஹம்டி சொல்ல அப்போதான் அமைதியாகுது ஹீரோ பூனை. இருந்தாலும் நான் தனியா போய் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு கிளம்பிடுது. தனியா போகும்போது ஏதோ உளறிக்கிட்டே போகுது. அடைச்சா இவன் எல்லா தப்பையும் பண்ணிட்டு இப்போ வந்து நான் சிறையில இருந்து அவ்வளவு கஷ்டப்பட்டேன் இவ்வளவு கஷ்டப்பட்டேன் அப்படின்னு சொல்லி கடுப்பேத்துறான். அவன் மொட்டை மண்டியில ரெண்டு போடு போட்டாதான் சரியா வரும்னு சொல்லிக்கிட்டே போகுது. இவங்க ரெண்டு பேருக்கும் உள்ள ஏதோ ஒன்று நடந்திருக்கு, என்னன்னு தெரியல. இப்படி கோச்சிக்கிட்டு போன ஹீரோவை சமாதானப்படுத்த ஹீரோயின் போறாங்க. ஆனா ஹீரோயினும் லேசுப்பட்டவங்க இல்ல, அவங்க ஒரு பயங்கரமான ஒரு திருடி. அவங்க திருடுவது யாருக்குமே தெரியாது. ஏன் சொல்றேன்னா ஹீரோவோட காசு பைய அவருக்கே தெரியாம திருடிட்டு அவர்கிட்டயே கொண்டு வந்து கொடுக்குறாங்க. பயங்கரமான திருடனை ஏமாற்றி திருடிய அந்த ஹீரோயினி எந்த அளவுக்கு பெரிய திருடியா இருப்பாங்கன்னு பாத்துக்கங்க. ஹீரோயினும் அவரோட மனசை மாத்தி அவங்க வழிக்கு கொண்டு வர பாக்குறாங்க. ஆனா ஹீரோவோ விட்டு தர மாதிரி இல்ல, விடாப்படியா இருக்காரு. அப்படி என்னதான் ஆச்சு உங்க ரெண்டு பேருக்குள்ளேயும், அவரை பத்தி பேசினாலே நீங்க இவ்வளவு கடுப்பா வரீங்களே அப்படின்னு ஹீரோயினி கேட்க, அதுக்கு ஹீரோவும் அவருடைய கதையை சொல்ல ஆரம்பிக்கிறாரு. இதை கேட்ட ஹீரோயினி எது கதை சொல்ல போறியா, ஆள விடுற சாமி அப்படின்னு சொல்லி எஸ்கேப் ஆக பாக்குறாங்க. ஆனா ஹீரோ விடுற மாதிரி தெரியல. அவங்கள பிடிச்சி உட்கார வச்சுட்டு என்ன பிரச்சனைன்னு கேட்டல, ஒழுங்கா கதை கேட்டுட்டு போ அப்படின்னு சொல்றாரு. அவரோட கதையும் ஆரம்பிக்குது. நான் ஒரு அனாதை, என்ன சின்ன வயசுலயே கூடையில வச்சு ஒரு அனாதை ஆசிரமத்துக்கு அனுப்பி விட்டுட்டாங்க. அங்க இருந்த இமேல்டா அப்படின்ற ஒரு லேடி அம்மா போல என்ன பத்திரமா பாத்துக்கிட்டாங்க. அப்ப அறிமுகமானவன் தான் இந்த ஹம்டி. இப்படியே நாங்க டேபிள்ல உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கும்போது என்ன சில பசங்க வந்து மிரட்ட ஆரம்பிச்சாங்க. இதை தட்டி கேட்ட ஹம்டியை போட்டு செம்ம அடி அடிச்சுட்டாங்க. இதை பார்த்து எனக்கு எங்க இருந்து கோவம் வந்துச்சுன்னு தெரியல. அவங்க 3 பேரையும் அடியோ அடின்னு அடிச்சு வெளுத்து வாங்கிட்டேன். அன்னில இருந்து எங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் நட்பு வளர ஆரம்பிச்சது. ஆனா இந்த ஹம்டி மட்டும் எனக்கு ஒரு புரியாத புதிரா இருந்தான். அவன் செய்யறது நடக்கிறது எல்லாமே வித்தியாசமா இருக்கும். புது புது விஷயங்களை கண்டுபிடிப்பான். அடிக்கடி மந்திர பீன்ஸ் அப்படின்னு சில கட்டுக்கதையும் சொல்லிக்கிட்டே இருப்பான். ஏதோ மந்திர பீன்ஸ் இருக்கிறதாவும் அந்த பீன்ஸ் நிலத்துல விதைச்சா பெரிய கொடியா மாறி மேகத்துல இருக்க ஒரு அரண்மனைக்கு நம்மள கொண்டு போய் சேர்க்கும் அப்படின்னும், அங்க ஒரு பெரிய அரக்கன் தங்க முட்டையிடுற வாத்தை பாதுகாத்துட்டு வந்துட்டு இருக்கான். அந்த வாத்து மட்டும் நமக்கு கிடைச்சுன்னா நாம தான் இந்த உலகத்திலே மிகப்பெரிய பணக்காரர் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பான். அப்போதான் என்னை அவனோட மந்திர பீன்ஸ் தேடுதல் வேட்டையில பார்ட்னரா சேர்த்துக்கிட்டான். மந்திர பீன்ஸை நாங்க மார்க்கெட் ஃபுல்லா தெரியும் கிடைக்கல. எங்களுக்கு கிடைச்சது என்னவோ சாதாரணமா சாப்பிடுற பீன்ஸ் தான். காலங்கள் ஓட ஆரம்பிச்சது. சின்ன குழந்தைகளோட கனவு மாதிரி மந்திர பீன்ஸை தேடுறதும் கனவா மாறி போச்சு. ஆனா எங்களோட திருடுற எண்ணம் மட்டும் மாறல. அடிக்கடி இப்படிதான் திருடி மாட்டிப்போம். அப்படிதான் ஒரு நாள் நாங்க பேசிட்டு இருக்கும்போது ஹம்டி எறிஞ்ச கல் ஒண்ணு ஒரு முரட்டு காலையை பூட்டி வச்சிருந்த டோர்ல போய் பட அந்த டோர் ஓபன் ஆகிடுது. உடனே அந்த காலை ஒரு பாட்டி மேல முட்டை போக அதுக்குள்ள சுதாரிச்சேன்னா அந்த காலை அடக்கி பாட்டியை காப்பாத்திட அவ்வளவுதான். இப்போ அந்த ஊர்லயே பெரிய ஹீரோவா எல்லாரும் என்ன பார்க்க ஆரம்பிச்சிடுறாங்க. நான் பண்ண இந்த சாகசத்தால எனக்கு பரிசா பூட்ஸும் இறகு வச்ச கேப்பும் கொடுத்தாங்க. நான் ஹீரோ ஆனது ஒருத்தருக்கு மட்டும் பிடிக்கல, அவன் தான் ஹம்டி. மக்கள் மத்தியில என்னோட பேரும் புகழும் நாளுக்கு நாள் அதிகரிக்க ஹம்டி மட்டும் தப்பு பண்ணிட்டு அடிக்கடி ஜெயிலுக்கு போக ஆரம்பிச்சான். தப்பு பண்ணாதன்னு அவன்கிட்ட நான் எவ்வளவோ சொல்லி பார்த்தேன். ஆனா அவன் கேட்கற மாதிரி இல்ல. ஒரு நாள் நடு இரவு ஏதோ பிரச்சனை சொல்லிட்டு ஹம்டி என்ன எங்கேயோ கூப்பிட்டுட்டு போனான். நானும் நம்பி போனேன். அப்புறம் தான் தெரிஞ்சது அவன் கொள்ளடிக்க பேங்க்குக்கு கூட்டிட்டு போயிருக்கான்னு. நான் சுதாரிப்பதற்குள்ள அங்க வந்த காவலர்கள் என்னை தப்பா புரிஞ்சுக்கிட்டு என்னையும் சேர்த்து அரெஸ்ட் பண்ண முடிவு பண்றாங்க. வேற வழி இல்லாம நானும் அங்க இருந்து தப்பிச்சு போக வேண்டிய சூழ்நிலை ஏற்படுது. இப்படி தப்பிச்சு போகும்போது நடந்த விபத்துல நாங்க ஓட்டிட்டு போன குதிரை வண்டி ஆத்துல கவிழ்ந்து விபத்துக்குள்ளாகுது. அதுல இருந்த அந்த அப்பாவி மனிதர்களோட காசு எல்லாம் அந்த ஆத்துல விழுந்துடுது. கூடவே அந்த ஹம்டியும் அந்த காவலர்கள் கிட்ட மாட்டிக்க நான் மட்டும் தப்பிச்சு வந்துட்டேன். அன்னைக்கு நான் எல்லாத்தையுமே இழந்துட்டேன். என்னுடைய சகோதரன், என்னுடைய மரியாதை, என்னுடைய அம்மா. அப்ப தப்பிச்சு ஓட ஆரம்பிச்சேன்னா இன்னும் ஓடிட்டு தான் இருக்கேன். இப்படி நான் கஷ்டப்படுறதுக்கு காரணமே அந்த முட்டை தலையன் தான். ஆனா நீ வந்து அவனுக்கே உதவி பண்ணுன்னு சொல்லி கூப்பிடுறியே அப்படின்னு சொல்லி முடிக்க இவர் சொன்ன கதையை கேட்டு ஹீரோ நல்லா கொரட்டு விட்டு தூங்குறாங்க. இதை பார்த்து செம்ம கடுப்பாகிறாரு ஹீரோ. அப்போ அங்க வந்து ஹம்டி, என்னை மன்னிச்சிரு நண்பா, நீ மட்டும் அன்னைக்கு எல்லாத்தையும் இழக்கல, நானும் தான் நடந்த அந்த தப்பை சரி பண்ணணும்னா என் கூட சேர்ந்து மந்திர பீன்ஸை தேட உதவி பண்ணு, அதோட நம்ம பிரச்சனை எல்லாம் சரியாயிடும் சொல்ல கொஞ்ச நேரம் யோசிச்ச ஹீரோவும் சரின்னு ஒத்துக்கிறாரு. மீண்டும் அவங்களோட பீன்ஸ் கிளப் உருவாகுது. அப்படி காலையில விடிது. ஜில் அண்ட் ஜாக்க காமிக்கிறாங்க. அவங்க மந்திர பீன்ஸை விதைப்பதற்காக வண்டியில எங்கேயோ போயிட்டு இருக்காங்க. அதே நேரம் அவங்க வந்துட்டாங்கன்னு ஹம்டி சிக்னல் கொடுக்க ஹீரோயின் ஃபர்ஸ்ட் அவங்க வண்டியில ஏறிடுறாங்க. அடுத்தது நம்ம ஹீரோ வண்டியில குதிக்க ஒழுங்கா நிக்க முடியாம ஹீரோயின் மேல போய் மோதிடுறாரு. ஆனா இவங்க வந்ததை ஜில் அண்ட் ஜாக் சரியா கவனிக்கல. ஏதோ சீரியஸா பேசிக்கிட்டு இருக்காங்க. வண்டி உள்ள ஹீரோயினும் போக கூடவும் ஹீரோவும் போறாரு. அப்போ மந்திர பீன்ஸ் அவங்களுக்கு தெரியாம எடுத்துக்கிட்டு போகும்போது வண்டியில இருந்த பன்னிக்குட்டியோட வலைய ஹீரோ மிதிச்சிட வலி தாங்க முடியாம பன்னிக்குட்டிங்க கத்த ஆரம்பிக்குதுங்க. இந்த சத்தம் கேட்டு ஜில் அண்ட் ஜாக்கும் அங்க வந்து இரண்டு பேரையும் மிரட்ட, ஆனா நம்ம ஆளுங்க தான் ஜகஜால கில்லாடிங்களாச்சே, சும்மா விடுவாங்களா? அவங்க ரெண்டு பேரையும் கட்டி போட்டுட்டு அங்க இருந்து தப்பிச்சு போறாங்க. அப்போ ஹீரோயின் மட்டும் ஹம்டி கொண்டு வந்த வண்டியில ஏறிட நம்ம ஹீரோ ஏறுவதற்குள்ள அந்த ஜில் ஹீரோவோட தலையில ஒரே அடி கொடுக்க அவ்வளவுதான். வாங்கின அடியில ஒரு அங்கேயே பீன்ஸை கீழே போட்டுறாரு. இருந்தாலும் எப்படியோ சமாளிச்சு அந்த பீன்ஸை எல்லாம் எடுத்துட்டு எஸ்கேப் ஆயிடலாம்னு பாக்குறாரு. மறுபடியும் ஜில் கிட்ட மாட்டிக்கிறாரு. மாட்டின ஹீரோவை பள்ளத்தாக்குல தூக்கி போட பாக்குறாங்க. அப்போன்னு பார்த்து கரெக்டா வந்த ஹம்டி ஹீரோவை காப்பாத்தி கூட்டிட்டு போயிடுறாரு. இருந்தாலும் இவங்களை விடாம துரத்திக்கிட்டு வராங்க ஜில் அண்ட் ஜாக். அப்ப அங்க ஒரு உடைஞ்ச பாலம் இருக்க அது வழியா தப்பிச்சு போக முடிவு பண்றாரு ஹம்டி. இதை பார்த்து ஹீரோ புனியும் ஹீரோயின் புனியும் அந்த பக்கம் போகாத ஹம்டி அப்படின்னு பயத்துல கத்துறாங்க. பாலத்துல இருந்து கீழே விழ போறாங்க. அப்போதான் ஹம்டி ஒரு சிறந்த அறிவாளி நிரூபிக்கிறான். அவன் ஓட்டிட்டு வந்த அந்த குதிரை வண்டியோட இரண்டு பக்கம் இறக்கைகள் வர அதை வச்சு அங்க இருந்து பறந்து தப்பிச்சிடுறாங்க. அங்க இருந்து தப்பிச்சவங்க ஒரு பெரிய பாலைவனத்துல இருண்ட கருமேகங்களை தேடி போறாங்க. அப்போ மேகங்களை தேட சொன்னா ஹீரோ ஹீரோயினை புகழ்ந்து பாராட்டிக்கிட்டு உஷார் பண்ண பாக்குறாரு. கொஞ்ச தூரம் போன உடனே ஹம்டி வண்டி நிறுத்த சொல்லுறான். அந்த பாலைவனத்துல ஒரு இடத்துல குழியை தோண்டி அந்த மந்திர பீன்ஸை புதைக்க சொல்லுறான். பீன்ஸை புதைச்ச கொஞ்ச நேரத்திலே வானத்துல இருக்க கருமேகங்கள் சூறாவளியா மாறி அந்த பீன்ஸ் மேல ஒரு இடியை இறக்க அவ்வளவுதான். அந்த மந்திர பீன்ஸ் பெரிய மாயாஜல கொடியா வளர ஆரம்பிக்குது. இந்த கொடியோட உதவி மூலமா அந்த மூணு பேரும் வானத்துல இருக்க மேகங்களுக்கு வராங்க. அந்த மேகங்களை பார்த்த உடனே ஹீரோவும் ஹீரோயினும் செம்ம ஜாலி ஆகி சின்ன பசங்க மாதிரி விளையாட ஆரம்பிக்கிறாங்க. அப்போ அங்க வந்து ஹம்டி ஹீரோவை கூட்டிட்டு போகுது. அப்படி போகும்போது ஹீரோயினை பார்த்து ஏதோ கண்ணு காமிச்சிட்டு போகுது, எதுக்குன்னு தெரியல. கொஞ்ச தூரம் போறாங்க. அங்க அந்த பிரம்மாண்டமான அரண்மனை இருக்கிறத எல்லாரும் பாக்குறாங்க. இதை பார்த்து ஹம்டி மட்டும் டக்குன்னு அதோட ட்ரெஸ்ஸை கட்டிட்டு வேற ஒரு தங்க கலர் ட்ரெஸ்ஸை அது போட்டுக்குது. அதுக்கப்புறம் கொஞ்சம் கூட டைம் வேஸ்ட் பண்ணாம ஒரு குட்டி மேகத்தோட உதவியால அரண்மனைக்கு உள்ள போயிடுறாங்க. அங்க ஒரு சின்ன காடு மாதிரி இருக்கு. அதுக்குள்ளதான் அந்த வாத்தும் இருக்குன்னு ஹம்டி சொல்லுது. அந்த காட்டுக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு பெரிய பள்ளத்தாக்க தாண்டி போக வேண்டியிருக்கு. அப்போ நம்ம ஹீரோ செம்ம ஐடியா பண்றாரு. அங்க இருக்க ஒரு சரக்கு பாட்டில் மூடியில ஒரு கயிறு கட்டி அதை ஓபன் பண்ண அங்க இருந்து அந்த பக்கம் போயிடுறாங்க. அப்போ அங்க ஏதோ பயங்கரமான சத்தம் கேட்க இவங்க எல்லாரும் பயந்து போய் ஒரு பெரிய மரத்துல ஒளிஞ்சிக்கிறாங்க. அப்ப ஏதோ ஒரு கண்ணு மட்டும் அவங்களை தேடி தேடி பாக்குது. சிறிது நேரத்திலேயே அந்த பிரம்மாண்டமான மிருகத்தோட சத்தம் கேட்காம போக அவங்க வெளியே வந்து கொஞ்ச தூரம் நடந்து போறாங்க. அங்க போய் பார்த்தா ஒரு இடம் முழுக்க வெறும் தங்க முட்டைகளா தான் இருக்கு.
இதை பார்த்து ஹம்டியும் ஹீரோ ஹீரோயினையும் செம்ம ஹாப்பி ஆயிடுறாங்க. அந்த தங்க முட்டையை தூக்கிட்டு போலாம்னு பாக்குறாங்க. ஆனா ஒவ்வொரு முட்டையும் சரியான வெயிட் இருக்கு, அவங்களால தூக்க முடியல. அப்போ அங்க ஏதோ வாத்து கத்துற சத்தம் கேட்டு திரும்பி பாக்குறாங்க. பார்த்தா அங்கதான் தங்க முட்டைன்ற வாத்து சுத்திக்கிட்டே இருக்கு. ஹம்டியை பார்த்த வாத்து அது தன்னோட முட்டை அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அது கூட கொஞ்சம் விளையாடுது. அப்போ திடீர்னு அங்க மறுபடியும் அந்த மிருகத்தோட சத்தம் கேட்க ஹீரோவை தவிர எல்லாரும் அந்த வாத்தை தூக்கிட்டு போக முடிவு பண்றாங்க. ஆனா ஹீரோ மட்டும் சொல்றாரு, இந்த வாத்தை நம்ம தூக்கிட்டு போயிட்டா அதை தேடி அந்த மிருகம் நம்ம பின்னாடி வந்துடுச்சுன்னா என்ன பண்றது அப்படின்னு கேட்க இதை பத்தி எல்லாம் அவங்க யாரும் கவலைப்படல. அந்த வாத்தை தூக்கிட்டு அங்க இருந்து தப்பிச்சு ஓடுறாங்க. அப்போ வயல இருக்க பள்ளத்தக்க தாண்டி போறதுக்கு அந்த கயிறு மூலமா ஒரே நேரத்துல 4 பேரும் போக பாரம் தாங்காம அந்த கயிறு அறுத்துக்க கீழே எல்லாரும் விழுந்துடுறாங்க. கீழே இவங்க விழுந்தும் இவங்களை விடாம துரத்திக்கிட்டு வருது அந்த மிருகம். அதுகிட்ட இருந்து எப்படியோ தண்ணியில குதிச்சு எல்லாரும் மறுபடியும் அந்த கொடிக்கிட்டே வந்துடுறாங்க. ஆனா அவங்க விழுந்த வேகத்துல கொடி மூலமா இறங்க முடியாம பூமியை நோக்கி வேகமா விழுறாங்க. உடனே ஐடியா பண்ண நம்ம ஹீரோயின் அந்த கொடியில இருக்க ஒரு இலையை வெட்டி அதை ஒரு பேராஷூட் மாதிரி ஆக்கி அதன் மூலமா 4 பேரும் தப்பிச்சிடுறாங்க. அப்படியே அந்த சீனை கட் பண்ணி ஜில்லன் ஜாக்கை காமிக்கிறாங்க. அவங்க எப்படியோ இவங்க இருக்க இடத்த கண்டுபிடிச்சு வந்துடுறாங்க. இப்படி வரும்போது பாத்தீங்கன்னா ஜாக் குழந்தை கிட்ட இருப்பார்ல, அதுக்கு அவங்க மனைவி குழந்தைக்கு பதிலா ஒரு பன்னிக்குட்டியா அவருக்கு பரிசா கொடுக்குறாங்க. இனிமே இதுதான் நம்ம குழந்தை, இதை நீ பத்திரமா பாத்துக்கோ அப்படின்னு சொல்ல அவரும் சந்தோஷமா அதை ஏத்துக்கிறாரு. அப்போ ஏதோ ஒண்ணு அவங்க மேல வந்து விழுது. அது என்னன்னு பார்த்தா அதுதான் அந்த பிரம்மாண்டமான கொடி. கீழே இறங்கின உடனே அந்த 4 பேரும் சேர்ந்து அந்த கொடியை வெட்டி விட்டுறாங்க போல. அன்னைக்கு இரவாகுது. தங்க முட்டையிடுற வார்த்தை கடத்திட்டு வந்த சந்தோஷத்துல எல்லாரும் செமையா பார்ட்டி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்படி ஹீரோ ஹீரோயினும் டான்ஸ் ஆடிட்டு இருக்கும்போது ஹீரோ அவங்க கிட்ட லவ் சொல்லுது. ஆனா ஹீரோயின் லவ் ஓகே சொல்லுவாங்கன்னு பார்த்தா அதுக்கு பதிலா நீ இங்க இருந்து போயிடு அப்படின்னு ஒரு வார்த்தையை மட்டும் தான் சொல்றாங்க. அதுக்குள்ள அங்க வந்த ஹம்டி ஹீரோவை ஒரு தனியா எங்கேயோ கூட்டிட்டு போறாரு. அப்படியே இவங்க எல்லாம் படுக்கும்போது அங்க கரெக்டா வந்த ஜில்லன் ஜாக் ஹீரோவை அடிச்சு மயக்கமாக்கிடுறாங்க. ஹீரோ மயக்கம் தெரிஞ்சு கண் விழிச்சு பாக்குறாரு. பார்த்தா அங்க அவர் மட்டும் தான் இருக்காரு. ஹம்டியையும் காணும், ஹீரோயினையும் காணும். அங்க இருக்க கால் தடத்தை வச்சு இது ஜில்லன் ஜாக்கோட வேலை அப்படின்னு கண்டுபிடிச்சு அவங்கள தேடி போறாரு. அவங்க போன அந்த வழித்தடம் நேரா ஹீரோவோட சொந்த ஊருக்கு கூட்டிட்டு போகுது. உள்ள மறைஞ்சு மறைஞ்சு போனவரு அங்க ஹம்டியோட அலறல் சத்தத்தை கேட்கிறாரு. ஹம்டிக்கு ஏதோ ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவரை காப்பாற்ற போறாரு. பார்த்தா ஹம்டி அங்க அந்த ஜில்லன் ஜாக்கோட சிரிச்சு பேசிக்கிட்டு இருக்கு. இதை பார்த்த ஹீரோக்கு ஒண்ணுமே புரியல. அப்போதான் ஹம்டி ஒரு விஷயத்த சொல்லுது. இதெல்லாம் அந்த ஹம்டி தங்கவாத்தை திருடுவதற்காக போட்ட நாடகம் தான். இங்க இருக்க எல்லாரும் அதுக்காக ஹம்டி கூட வேலை பார்த்த ஆளுங்க தான். உனக்கு ஒண்ணு தெரியுமா நண்பா, இந்த பிரச்சனையில உன்னை சிக்க வைக்கிறதுக்காக நான் போட்ட நாடகம் தான் இது அப்படின்னு ஹம்டி சொல்ல, இதை கேட்ட ஹீரோக்கு என்ன ஒண்ணுமே புரியல. ஏன் இப்படி எல்லாம் பண்ண, நான் உன்னை என்ன பண்ண அப்படின்னு கேட்க, எல்லாத்தையும் மறந்துட்டியா போஸ், நீ சின்ன வயசுல என்ன அந்த பாலத்துல தவிக்க விட்டு போனியே, அப்ப எனக்கு எந்த அளவுக்கு வலிச்சிருக்கும், அந்த வலி உனக்கு நான் காமிக்கணும் இல்ல, அதனாலதான் நான் இப்படி பண்ணேன் அப்படின்னு சொல்லுது. அடுத்த நிமிஷமே அது கைத்தட்ட மறைஞ்சிருந்த காவலர்கள் ஹீரோவை சுத்தி வளைச்சிடுறாங்க. ஹீரோவை அரெஸ்ட் பண்ண போறாங்க. அப்ப ஹீரோ தப்பிக்க முயற்சி பண்றாரு. அப்பன்னு பார்த்து கரெக்டா ஹீரோவோட அம்மா வந்துட்டு வந்தவங்க ஹீரோவை பார்த்து, புஸ் இனிமே நீ எங்கேயும் ஓடி ஒளியாத, தயவு செய்து அவங்க கிட்ட சரணடைஞ்சிரு, என்னை மேலும் மேலும் கஷ்டப்படுத்தாத அப்படின்னு சொல்ல அம்மாவோட பேச்சை தட்ட முடியாத ஹீரோ அதுக்கு சரின்னு ஒத்துக்கிறாரு. கூண்டில் அடிச்சு ஹீரோவை கூட்டிட்டு போகும்போது அங்க ஹம்டி வந்து அந்த தங்க முட்டையிடுற வார்த்தை அறிமுகப்படுத்துது. அங்க எல்லாரும் முன்னாடியும் ஹீரோ வில்லனா மாறுறாரு, வில்லன் ஹீரோவா மாறுறாரு. ஹீரோயினும் ஹம்டி கூட சேர்ந்து துரோகம் பண்ணதை நினைச்சு ரொம்ப வருத்தப்படுறாரு ஹீரோ. ஹீரோவை தூக்கி ஜெயில போட்டுறாங்க. அங்க ஹீரோ ஒரு வயசான தாத்தாவை பாக்குறாரு. அவர் ஹீரோவை பார்த்து ஒரு விஷயத்த சொல்றாரு. எப்படியோ அந்த மொட்டை மடியன் அவன் சொன்னதை நிறைவேற்றிட்டான் போல. அந்த தங்க முட்டையை எடுத்துக்கிட்டு வர்றதுனால ஏகப்பட்ட பிரச்சனை வரப்போகுது. அந்த முட்டையை எடுக்காத அப்படின்னு எவ்வளவோ நான் அவன்கிட்ட சொன்னேன், ஆனா அவன் அதை கேட்கல, பழி வாங்குறதுக்காக இப்படி பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட ஹீரோ, சரி நீ யாரு, உனக்கெல்லாம் எப்படி இது தெரியும் அப்படின்னு கேக்குறாரு. அவன் வச்சுக்கிட்டு இருந்த அந்த மந்திர பீன்ஸ் எல்லாம் என்னுடையதுதான். நான் ஒருத்தரோட மாடுகளை திருடி வித்து தான் அந்த மந்திர பீன்ஸை வாங்கினேன். என் பேரு ஜாக். இது தெரிஞ்சுக்கிட்டு அந்த மொட்டை தலையன் அந்த மந்திர பீன்ஸை என்கிட்ட இருந்து திருடி எடுத்துக்கிட்டு போயிட்டான். நான் எவ்வளவோ சொல்லியும் அவன் கேட்கல. இந்த ஊரை நான் பழி வாங்கியே திருவேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டான். இதை கேட்ட ஹீரோக்கு ஒண்ணுமே புரியல. அந்த மந்திர பீன்ஸால அப்படி என்ன பிரச்சனை வரப்போகுது, அதெல்லாம் தங்க முட்டையிடுற வாத்து தானே கிடைச்சிருக்கு, அதுல ஊருக்கு நல்லது தானே அப்படின்னு சொல்ல, அதுக்கு அந்த தாத்தாவோ அந்த தங்க முட்டையிடுற வாத்து ஒரு சின்ன குழந்தை, அதை தேடி அதோட அம்மா கண்டிப்பா வரும். அப்படி அது வரும்போது அதோட எதிரில் எது இருந்தாலும் அதை அழிச்சிட்டு அவங்க குழந்தைய தூக்கிட்டு போயிடும். இது தெரிஞ்சுக்கிட்டு அந்த மொட்டை தலையன் தான் வேணும்னு இப்படி பண்ணியிருக்கான் அப்படின்னு சொல்லி முடிக்கிறாரு. உடனே ஹீரோ கொஞ்சம் கூட டைம் வேஸ்ட் பண்ணாம அந்த விஷயத்தை அங்க இருக்க காவலர்கள் கிட்ட சொல்ல, ஆனா இவர் சொல்றதை கொஞ்சம் கூட யாரும் கேட்கல. அப்போ அங்க இருக்க காவலர்களை யாரும் அடிச்சு போடுறாங்க. அது யாருன்னு பார்த்தா அதுதான் ஹீரோயின். ஹீரோவை காப்பாத்த அங்க வந்திருக்காங்க. எப்படியோ இவங்க ரெண்டு பேரும் அங்க இருக்க காவலர்கள் எல்லாம் அடிச்சு போட்டுட்டு ஜெயில விட்டு தப்பிச்சிடுறாங்க. அப்படியே அந்த சீனை கட் பண்ணி ஹம்டியை காமிக்கிறாங்க. அவன் அந்த தங்க முட்டையெல்லாம் ஒரு பெரிய கட்டிடத்து மேல அடிக்கிட்டே இருக்கான். எதுக்கு இவன் இப்படி பண்றானா, அப்போதானே அந்த பெரிய வாத்தோட அம்மா வந்து இந்த முட்டையெல்லாம் பார்த்துட்டு குட்டி இங்கதான் இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு இந்த ஊரையே அழிக்கும். அதனாலதான் இப்படி முட்டையெல்லாம் அடுக்கி வச்சுட்டு அங்க இருந்து வாத்து குஞ்சுங்களோட தப்பிச்சு போலாம்னு ஹம்டி முடிவு பண்ண அந்த நேரம் கரெக்டா நம்ம ஹீரோ அங்க வந்துடுறாரு. வந்தவர் அந்த வாத்து குஞ்சு கேட்க, ஆனா ஹம்டியோ என்னால தர முடியாது, நான் ரொம்ப கெட்டவன், இந்த ஊரை அழிக்காம விட மாட்டேன் அப்படின்னு சொல்ல, இங்க பாரு ஹம்டி, நீ கெட்டவன் கிடையாது, நீ ஒரு படைப்பாளி, புது புது விஷயங்களை கண்டுபிடிக்கிற ஒரு விஞ்ஞானி, நீ நல்லா யோசிச்சு பாரு, நாம வாழ ஆதரவு கொடுத்த இடம் இது, இதை போய் அழிக்க உனக்கு எப்படி மனசு வந்ததுன்னு ஹீரோ கேட்க, என்னை மன்னிச்சிடு நண்பா, நான் பண்ணது தப்பு தான், இருந்தாலும் இனிமே இந்த ஊரை காப்பாற்ற முடியாது, இந்த வாத்து குஞ்சோட அம்மாவும் கிட்ட வந்துடுச்சுன்னு சொல்ல, இல்ல உன்னால முடியும் நண்பா, நீ நல்லா யோசிச்சு பாருன்னு ஹீரோ சொல்லி வாயை மூடல. அவ்வளவுதான். கொஞ்ச நேரத்திலே பயங்கரமான சத்தத்தோட அந்த அம்மா வாத்து அங்க வந்துருது. வந்த வாத்து எல்லாருடைய கையிலும் தங்க மூட்டை இருக்கிறத பார்த்து செம கோவம் அடைஞ்சு அந்த ஊரையே அழிக்க ஆரம்பிக்குது. அதே நேரம் ஹம்டி அந்த வாத்து குஞ்ச குதிரை வண்டியில கூட்டிட்டு போக அதை அந்த பெரிய வாத்து பார்த்துட்டு இவங்களை துரத்திக்கிட்டே போகுது. பாலத்து வழியா தப்பிச்சு போக பார்த்த ஹம்டியை அங்கேயே மடக்கி பிடிச்சிருது அந்த பெரிய வாத்து. அவங்கள பிடிக்கிறதுக்காக பாலத்து மேல போய் நின்று அந்த பெரிய வாத்தோட பாரம் தாங்காம அந்த பாலமே இடிஞ்சு விழுந்துருது. இதுல ஹம்டியும் வாத்து குஞ்சும் ஒரு தூண்ல மாட்டிக்கிட்டு தொங்கிட்டு இருக்க ஹீரோ கரெக்டா போய் அவங்கள பிடிச்சிடுறாரு. ஒரு பக்கம் ஹம்டி, இன்னொரு பக்கம் அந்த வாத்து குஞ்சு, ரெண்டு பேரும் தூக்க முடியாம கஷ்டப்படுறாரு ஹீரோ. இப்படி ஹீரோ கஷ்டப்படுறத பார்த்த ஹம்டி, நண்பா நீ கஷ்டப்படுறது எனக்கு நல்லாவே தெரியுது, என்னை காப்பாத்துறதுக்கு பதிலா நீ அந்த வாத்தையே காப்பாத்திக்கோ, ஏன்னா அந்த வாத்து குஞ்சுக்கு எதனா ஆச்சுன்னா அதோட அம்மா இந்த ஊரை அழிச்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கயிறை விட்டுடுமா. அவ்வளவுதான், அது அப்படியே கீழே விழுந்து உடஞ்சிருது. வாத்து குஞ்சை காப்பாத்தின ஹீரோ அதை அதோட அம்மா கிட்ட பத்திரமா கொடுத்துட்டு அதோட நண்பனான ஹம்டியை போய் பாக்குறாரு. அவன் அங்க கீழே விழுந்து உடஞ்சு கிடக்கிறத பார்த்த ஹீரோ ரொம்ப கஷ்டப்படுறாரு. அவனுக்காக ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்க இதை பார்த்து அந்த வாத்து என்ன நினைச்சதுன்னு தெரியல, அந்த உடஞ்சு போன ஹம்டியை அங்க இருந்து தூக்கிட்டு அதோட இடத்துக்கே பறந்து போயிடுது. அப்படியே அந்த சீனை கட் பண்ணி ஊருக்குள்ள காமிக்கிறாங்க. எல்லாருடைய கையிலையும் தங்க முட்டை இருக்கு. அப்போ கரெக்டா அந்த பக்கம் வந்த ஹீரோவை பார்த்து எல்லாரும் புகழ்ந்து தள்ளுறாங்க. ஏய் இங்க பாரு, இவர் தான் நம்மள அந்த பெரிய வாத்துக்கிட்ட இருந்து காப்பாத்தினவர். அவருடைய வாள் ரொம்ப கூர்மையானது, அது மட்டும் இல்லாம அவருக்கு 10 உயிர் இருக்கிறதா சொல்றாங்க அப்படின்னு ஆளாளுக்கு புகழ்ந்து தள்ளுறாங்க. இதை கேட்டுக்கிட்டு ஹீரோவும் அங்க ஜாலியா நடந்து போறாரு. அப்போ போய் அவங்க அம்மாவை பாக்குறாரு. அவங்க கிட்ட தான் செஞ்ச தப்புக்கெல்லாம் மன்னிப்பு கேட்கிறாரு. ஆனா அவங்க அம்மாவோ, நீ எந்த தப்பும் பண்ணலையே, நீ இந்த ஊரோட ஹீரோ, அதனால நீ எதை பத்தியும் கவலைப்படாத அப்படின்னு சொல்றாங்க. அதே நேரம் அங்க வந்த காவலர்கள் ஹீரோவை பிடிக்க பார்க்க அவர் அங்க இருந்து தப்பிச்சு போயிடுறாரு. என்னதான் இவர் ஊருக்கு நல்லது பண்ணி எல்லா மக்கள்கிட்டையும் ஹீரோவை மாறினாலும் அரசாங்கத்துக்கு இவர் ஒரு கொடூரமான கேங்ஸ்டர் தான். இப்படி அந்த காவலர்கள் கிட்ட இருந்து தப்பிச்சு போறாரு. அதோட படத்தையும் முடிச்சிடுறாங்க. இந்த movie உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் அண்ட் கமெண்ட் ஷேர் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க கைஸ். இதோட இன்னொரு movie ல சந்திப்போம். நன்றி.